வணக்கம், என்னோட பேர் மோகன்ராஜ், சுண்ணாம்பட்டி கிராமம். நான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து எங்கள் வீட்டை போயிட்டு எங்கள் அம்மாக்கிட்ட மிரட்டுறாங்களாம். அதை நான் எங்கள் அம்மா கேட்டேன், யார் மிரட்டணுமா, என்னம்மா, யாருன்னா நீ யார் மிரட்டினாலும் வீடியோ எடுத்து ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கோமா. நான் எங்கள் அம்மா சொல்ல, அந்த அளவுக்கு அவங்கள மிரட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ மன உடைச்சல் ஆகியிருக்காங்க எங்கள் அம்மா. நீ உன் பையனை வந்தால் உன் பையனை எங்கள் ஒன்றுலாம் பண்ணுறோம், ஒன்றுலாம் பண்ணுறோம். எதுக்கு எங்கள் அம்மாட்ட போய் பேசுகிறீங்க? இப்போ தான் எங்கள் அப்பா ரீசெண்டாக இப்போ தான் இறந்தார். அந்த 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 மன உடைச்சல் எங்கள் அம்மா இருக்காங்க. நானும் வெளிநாட்டில் இருக்கேன், தனியாக இருக்காங்க. தனி பெண்மணிக்கிட்ட போய் எதுக்கு மிரட்டுறீங்க? எங்கள் அம்மா வேறு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் போய் மன உடைச்சல் ஆனால் அவங்களுக்கு மனநிலை என்ன ஆகும்? இப்போதான் கணவர் இறந்தார், அடுத்து என் மகனை எதனா பண்ணிட்டா ஒரு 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 இதாகாது. எதுனாலையும் அப்படி நான் உங்கள் மேலே தப்பாக பேசியிருக்கேன்னா, உங்கள் மேலே எதனா தப்பாக சொல்லியிருக்கேன்னா, அப்புறம் நீங்கள் காவல்துறைக்கும் இந்த மாதிரி புகார், பொய்யான புகார் கொடுத்துன்னு இருக்கான்னு உங்களுக்கு போய் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்படி இல்லைன்னா என் கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என் கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, கான்டாக்ட் பண்ணுங்க. நீதிமன்றமும் உண்மைக்கு பின்னாடி நிற்பாங்க. காவல்துறை அதிகாரிகளும் நீதிமன்றமும் உண்மைக்கு பின்னாடி நிற்பாங்க, அது தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எது இருந்தாலும் என்கிட்ட என்ன நேராக ஒரு கால் பண்ணுங்க. எங்கள் அம்மாட்ட போய் மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க, சரிங்களா? நன்றி.